Welcome to PragaPrasa Ulagam. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஆன்மீக வீடியோ தான். முருகர் சாமியோட பெயர்கள், அதுக்கப்புறம் அதனோட அர்த்தத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முருகர் சாமிக்கு வந்து நூற்றி எட்டு பெயர் வேறு இருக்குது பார்த்துக்கோங்க. ஆனால் நாம் இன்றைக்கி ஒரு பன்னிரெண்டு பெயர் தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முருகன். முருகன் இதனோட பொருள் என்ன அப்படின்னா, அர்த்தம் அழகு, இளமை, ஞானத்தின் வடிவம். இதுதான் இதனுடைய அர்த்தம். ஸோ இப்படி ஒவ்வொரு பெயருக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்குது. அந்த அர்த்தங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியன். சுப்பிரமணியன் அப்படின்னா இதனோட அர்த்தம் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா பரிபூரண ஞானம் உடையவங்க. சுப்பிரமணியன் பெயர் வச்ச வச்சவங்க எல்லாருக்குமே பரிபூரண ஞானம் உடையவங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகேயன். கார்த்திகேயன் அப்படின்றதுக்கான அர்த்தம் என்னன்னா கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவன். ஆ கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவன், அதுதான் இந்த கார்த்திகேயன் பெயருக்கான அர்த்தம். அடுத்தது வேலவன், தெய்வீக வேலினை தாங்கியவன். ஸோ இப்போ நம்ம முருகர் சாமி வந்து வேல் வச்சுருக்காங்க இல்லையா, அதுதானே முருகர் சாமியோட அடையாளம். ஸோ அந்த வேலவன் அப்படின்ற பெயருக்கான அர்த்தம் பார்த்தீங்கன்னா தெய்வீக வேலினை தாங்கியவன். அடுத்தது சரவணன். சரவணன் அப்படின்றதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா சரவண பொய்கையில் தோன்றியவன். ஸோ இப்படி நிறைய நூற்றி எட்டு பெயர்கள் இருக்குங்க. அவ்வளவும் பார்க்கணுன்னா வீடியோ ரொம்ப லென்த் ஆயிரும். ஸோ அதனால் நான் கொஞ்சம் தான் உங்களுக்கு இன்றைக்கி காமிச்சிருக்கேன். அடுத்த பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கந்தன். கந்தன் அப்படின்னா ஆனந்தத்தை அளிப்பவன். கந்தன் அப்படின்ற பெயர் இருந்தாலே போதுங்க, அவங்க ஆனந்தத்தை எப்பவுமே நமக்கு தரக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. அவ்வளோ ஒரு அழகான ஒரு பெயர். அடுத்தது செந்தில். செந்தில் மலை வாழ்வான். இப்போ இந்த செந்தில் பெயருக்கான அர்த்தத்தை நீங்கள் பார்த்துட்டீங்க, செந்தில் மலை வாழ்வான். இப்படி முருகர் சாமிக்கு நிறைய பெயர்கள் இருக்குன்னு ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான். இன்னொன்று என்னென்னா முருகர் சாமிக்கு நிறைய பாட்டுகளுமே இருக்குது. அவ்வளோ பாடல்களுமே அவ்வளோ அருமையாக இருக்கும். இது என்னென்னா அடுத்த பெயர் சங்குக பாணி, சங்கு ஆயுதம் உடையவன் இதனோட அர்த்தம். இது எல்லாமே வந்து என்னென்னா உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு பார்க்குறதுக்கே. அதனால தான் நான் இந்த மாதிரி வீடியோஸ் வந்து சூஸ் பண்ணி போட்டிருக்கேன். இது என்ன பெயர் பார்த்தீங்கன்னா ஆறுமுகன், ஆறு முகங்களுடன் விளங்குபவன். இன்னுமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான முருகர் சாமியோட நிறைய வீடியோஸ் வந்து நான் போடலாம் அப்படின்னு இருக்கேன். அதுக்கு கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணும். எடு அடுத்த நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வள்ளி மணவாளன், அதாவது வள்ளி தேவியுடன் மணந்தவன். இதுதான் இந்த பெயரோட அர்த்தம். இப்போ ஒவ்வொரு பெயருக்கு அர்த்தத்தை நம்ம பார்க்குறோம்ல, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொரு அந்த அர்த்தத்துக்கான விளக்கங்கள் கூட இருக்குது. ஃபஸ்ட் நம்ம இதை மட்டும் பார்க்கலாம். தேவசேனாபதி, அதாவது தேவசேனையின் கணவன், அதுதான் இதனோட அர்த்தம். இப்போ இது இந்த நேம்க்கு அர்த்தம் வந்து நம்ம பார்க்குற மாதிரி இந்த நே அர்த்தத்துக்கான விளக்கங்களும் வந்து நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் வந்து கண்டிப்பாக காட்டுவேன். ஸோ இது என்ன பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞான பாண்டிதன், பரம்பொருள் ஞானத்தை வழங்குபவன், அதனோட மீனிங். சரிங்களா?
நம்ம சேனலில் இன்னும் நிறைய ஆன்மீக வீடியோஸ் இந்த மாதிரி நான் வந்து நீ டெய்லி அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். உங் அதுக்கு உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக எனக்கு தேவை. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.